Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. அமெரிக்காவில் ஒரு இந்தியர் கைது செய்யப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்தில் இப்பொழுது தான் குற்றம் இழைத்தவர் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார். இது பல தளங்களை தொட்டு செல்கிறதுங்கிறதுனால இதை பற்றி விரிவாக பேசுவோம், அடுக்கடுக்குகளாக இதை பார்ப்போம். இவருடைய பெயர் Nikhil Gupta. இவர் செக் நாட்டில், செக்கோஸ்லோவாக்கியான்ற ஒரு நாடு இருப்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஐரோப்பாவில் இருக்குது. அது இரண்டாக பிரிந்தது. செக் ரிப்பப்ளிக்ன்ற ஒரு நாடாகவும் ஸ்லோவாக்கியா என்ற ஒரு நாடாகவும். அதில் செக் நாட்டில் இவர் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்திருக்கிறார். இவர் அமெரிக்க மண்ணில் ஒரு குற்றம் நிகழ்த்துவதற்கான செயலில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா இவர் மீது குற்றம் சாட்டியது. எக்ஸ்ட்ரடிஷன் சொல்லுவாங்க. இவரை இன்னொரு நாட்டில் கைது செய்து இவரை அமெரிக்காவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அது செக் குடியரசிடம் சொன்னது. அதன் அடிப்படையில் செக் குடியரசு இவரை கைது செய்து இவரை எக்ஸ்ட்ரடிட் பண்ணாங்க. இவரை நாடு கடத்தி அமெரிக்காவிடம் ஒப்படைத்தார். என்ன இவர் மீது அமெரிக்கா குற்றம் சாட்டுகிறது அப்படின்னா, குர்பத்வந்த் சிங் Pannun அப்படிங்கிற ஒரு சீக்கியர், இவர் இன்றைக்கு அமெரிக்க குடிமகனாக இருக்கிறார், உயிருடன் இருக்கிறார். இவரை சுட்டு கொல்ல வேண்டும் அல்லது வேறு ஏதோ வகையிலோ கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக Nikhil Gupta திட்டமிட்டார் அப்படிங்கிறதா Nikhil Gupta மீதான குற்றச்சாட்டு. குர்பத்வந்த் சிங் Pannun அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, இவர் சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ், நீதிக்கான சீக்கிய அமைப்பு, சீக்கியர்கள், நீதிக்கான சீக்கியர்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்புடைய அமெரிக்கால தலைவராக அதுக்கு இருக்கார். இவர் மிக கடுமையான இந்தியாவுக்கு எதிரான ஒரு கொள்கையை கொண்டவர். இந்தியா என்ற நாட்டிலிருந்து காலிஸ்தான் என்று சீக்கியர்கள் தனி நாடாக பிரிய வேண்டும் அப்படிங்கிறத முன்வைக்கக்கூடியவர், ஒரு பிரிவினைவாதி. உங்களுக்கு தெரியும், 1980களில் மிகப்பெரிய அளவுக்கு சீக்கிய பிரிவினைவாதம் அதோடைய ஆரம்பத்தில் கோலோச்சி, அதன் காரணமாக பிந்திரன்வாலே என்ற ஒருவர் உருவாகி, ஜர்னைல் சிங் பிந்திரன்வாலேன்னு அவர்களுடைய அமிர்தசரஸ் தங்க கோவிலுக்குள்ள இராணுவம் புகுந்து பலரை சுட்டு கொன்று அதில் ஜர்னைல் சிங் பிந்திரன்வாலேயும் கொல்ல நேர்ந்தது. அது சீக்கியர்களுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான புனிதமான ஒரு தலம். அங்கே இராணுவத்தை அனுப்பினார் என்ற காரணத்தினால இந்திரா காந்தி பின்னர் அவருடைய இரண்டு சீக்கிய பாதுகாவலர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார், சத்வந்த் சிங், பியான் சிங்னு. இந்த கதைகள் எல்லாமே நீங்க பல்வேறு காலகட்டங்களில் இதை பற்றி தெரிந்து கொண்டிருப்பீர்கள். அதற்கு பிறகு மிக கடுமையான ஒரு ஆக்ஷன் பல ஆண்டுகள் நடந்து, KPS kill அப்படின்னு இன்னொரு ஒரு பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. Director general of police Punjab மாகாணத்தில் இருந்து கொண்டு அங்கே ஒட்டுமொத்தமாக சீக்கிய தீவிரவாதம் என்பதை அழித்ததில் அவருக்கு ஒரு பெரும் பங்கு உண்டு. ஜூலியஸ் ரிபேரோன்னு இன்னொருவரும் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸாக அதற்கு முன் இருந்தார். இவர்கள் சேர்ந்து அந்த மண்ணிலிருந்து சீக்கிய தீவிரவாதத்தை கிட்டத்தட்ட ஒழித்து விட்டார்கள்னு சொல்லணும். ஆனால் பல புலம்பெயர்ந்த சீக்கியர்களிடையே இது இன்றும் கனிந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக ஒரு 4-5 நாடுகளை சொல்லலாம். அதில் நம்பர் 1ஆக இருப்பது கனடா. கனடாவில் சீக்கியர்கள் காலிஸ்தான் வேண்டும் என்று அவ்வப்போது கூட்டம் நடத்துவார்கள், வாக்கெடுப்பு நடத்துவார்கள். அங்கே இருக்கிற சீக்கியர்கள்லாம் வந்து வாக்கு போடுவாங்க, ரெஃபரண்டம்னு அவங்களாவே அதுக்கு சொல்லிப்பாங்க. அதே மாதிரி அமெரிக்காவில் கொஞ்சமாக தான் இருக்குது. அமெரிக்காவில் வந்து பெருமளவு சீக்கியர்களுடைய கான்சன்ட்ரேஷனும் அவங்க காலிஸ்தானி என்ற ஒரு கருத்துக்கு ஆதரவு கொடுப்பதும் கொஞ்சம் குறைவு தான். பிரிட்டனில் இருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, அது தவிர அங்கு இங்குமாக பிரிந்திருக்காங்க. பெரும்பாலும் இந்த 4 நாடுகளில் காலிஸ்தானிய தீவிரவாதத்துக்கான ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் hot bed of Khalistani activities அப்படின்னு சொல்கிறதாக இருந்தால் அது கனடா தான். அவர்கள் அங்கே கட்சிகளுக்குள்ளெல்லாம் இன்ஃபில்ட்ரேட் பண்ணிட்டாங்க, ஆட்சிக்குள்ளே அவர்கள் அமைச்சர்களாக வர்றது நடக்குது. ஸோ இதெல்லாம் ஒன்றாக சேர்ந்து வரப்போகுது. அது எப்படி அப்படின்னு பார்ப்போம். அமெரிக்காவுடைய வழக்கு என்னன்னா, நிகில் குப்தா என்பவர் செக் ரிப்பப்ளிக்ல ஒரு பிஸ்னஸ்மேன். அவரை விகாஸ் யாதவ் என்ற இந்திய அரசின் பணியாளர் ஒருவர், ஏன்னா அதுக்கு வந்து அவங்க நிறைய இமெயில் ஆதாரங்கள் எல்லாம் காட்டுறாங்க. விகாஸ் யாதவ் என்பவர் அப்பொழுது கேபினட் செக்ரட்டேரியட்ல அதில் வேலை செய்யக்கூடிய ஒருவராக இருந்தார். அவர் நிக்கில் குப்தாவை பிடித்து, நீ வந்து எப்படியாவது குர்பத்வந்த் சிங் பன்னுனை வந்து போட்டு தள்ளிடு அப்படின்னு சொன்னதாகவும், அதற்கு எவிடன்ஸ் இருக்கிறதாகவும், அதை ஒட்டி நிகில் குப்தா அமெரிக்காவில் ஒருத்தரை ரீச் அவுட் பண்ணுறாரு நியூயார்க்கில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓ அப்படியா, நான் இன்னொருத்தரை கூட்டிட்டு வரேன். இவர் கான்டாக்ட் பண்ண ஆள் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிக்கு இன்ஃபார்மெண்ட். இப்போ பொதுவாக அந்த ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ்னால் வெறும் போலீஸ் மட்டும் இல்லை, போலீஸாக இருக்கலாம், சிபிஐயாக இருக்கலாம். இந்த இடத்துல வந்து இது ஒரு பர்டிகுலர் ஏஜென்சி, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுடைய இன்ஃபார்மெண்ட் வந்து பல இடங்கள்ல இருப்பாங்க. ஒரு இன்ஃபார்மெண்ட் கிட்டக்க வந்து நம்ம நிகில் குப்தா வந்து தொடர்பு கொண்டிருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் ஒருத்தரை வந்து கூட்டிட்டு வந்து கனெக்ட் பண்ணிட்டார். கனெக்ட் பண்ணி, நீங்கள் இவர்கிட்ட பேசுங்க, இவர் வந்து ஆட்களை கொல்றதுலலாம் வந்து இவர் நல்ல முக்கியமான நபர், உங்களுக்கு உதவி செய்வார். இது வந்து ட்ரக் என்ஃபோர்ஸ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற அமைப்போட ஆஃபீஸர். இவங்க வந்து நார்காட்டிக்ஸ் எல்லாம் அந்த நாட்டுக்குள்ள வராமல் இருக்கிறது தடுக்கிறவங்க. இவர் அதுக்கான இன்ஃபார்மெண்ட்டாக இருந்தவர். அந்த ட்ரக் என்ஃபோர்ஸ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் வந்து காசுக்கு கொள்ற கூலிப்படை மாதிரியாக தோற்றத்தோடு வந்து நிகில் குப்தாவோட பேசி அதன் அடிப்படையில் அந்த நேரடி பேச்சுவார்த்தைகள், அப்புறம் முன்பணமும் வாங்கிக்கிறார். அது கொல்றதுக்கு, பன்னுனை கொல்றதுக்கு 150,000 US dollar, 1,50,000 US dollar விலை நிர்ணயிக்கிறாங்க.
அதுக்கு முன்பணமாக ஒரு $15,000 10% முன்பணமும் கொடுக்கப்படுகிறது. அதை பெற்றுக்கொண்டதாக இந்த ட்ரக் என்ஃபோர்ஸ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் சொல்றாரு. அந்த அடிப்படையில் அமெரிக்கா வந்து கேஸ் உருவாக்குது. அதுக்குள்ள அஃப்கோர்ஸ் Nikhil Gupta செக் போயிடுறாரு. அப்புறம் செக் குடியரசோட பேசி அவரை கைது செய்து அமெரிக்காவுக்கு கொண்டு வந்து அவரை தண்டிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. முதல்ல இவர் வந்து not guilty அப்படின்னு சொல்லிடுறாரு. நான் எந்த விதத்திலும் இந்த குற்றங்களை செய்யவில்லை, எனக்கு இது தெரியவே தெரியாது அப்படின்னு. அதன் பிறகு இப்போ போன வாரம் அவர் வந்து கோர்ட்டில் 3 வழக்குகளில், மூன்றுனா என்ன, அது வந்து பணம் கொடுத்தது, கொலை செய்ய தூண்டியது, ஆளை ஹையர் பண்ணது, இந்த மாதிரியாக சில குற்றச்சாட்டுகளை அவர் கில்ட்டி என்று ஏற்றுக்கொண்டு விட்டார். இப்போதைக்கு நமக்கு தெரிந்தது என்னன்னா, Nikhil Gupta கோர்ட்டில் நீதிபதிகிட்ட நான் இந்த குற்றங்களை செய்திருக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டு விட்டார். இப்போ அதோடைய த்ரெட்டை கண்டினியூஸாக பார்ப்போம், மற்ற அடுத்தது எங்கெங்கெல்லாம் இது பரவுதுங்கிறத. Nikhil Gupta Vikash Yadav அப்படிங்கிற ஒரு இந்திய அரசின் அலுவலர், அவர் சொல்லித்தான் இதனை செய்தேன் என்று இன்னும் Nikhil Gupta சொல்லலை. ஆனால் அரசு என்ன அமெரிக்க லா என்ஃபோர்ஸ்மெண்ட்ல அவங்களுடைய ப்ராசிக்யூட்டர் சொல்றாங்க, எங்களுக்கு இருக்கிற எவிடன்ஸ் படி விகாஸ் யாதவ்ங்கிறவர் தான் இதை தூண்டியிருக்காரு அப்படின்னு. இந்தியா என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, விகாஸ் யாதவ் இப்பொழுது எங்களிடம் பணியாற்றவில்லை அப்படிங்குது. அப்படின்னா இந்த சம்பவங்கள் நடந்த 2023இல், டேட் லைன் கொஞ்சம் முக்கியம், அதுக்கு வருவேன் நான் கடைசியா. 2023இல் விகாஸ் யாதவ் இந்திய அரசில் பணியாற்றி இருக்கிறார். அப்ப என்ன வேலையில் இருப்பார் அப்படின்னா, நம்ம வந்து நம்முடைய உளவுத்துறை பற்றி கொஞ்சம் விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து 2 அமைப்புகள் இருக்கு, இந்திய அரசோடைய அமைப்புகள். பொதுவாக எல்லாருக்குமே இன்றைக்கு அது தெரிந்து விட்டது. ஏன்னா இப்போ சமீபத்தில் துரந்தர் அப்படிங்கிற ஒரு படம் வந்திருக்கு. நமக்கு 2 அமைப்புல என்னன்னா, ஒன்று வந்து ரா அப்படின்னு பேர், RAW, research and analysis wing. அதோடைய பேர் வந்து இவ்வளவுதான், ரொம்ப எளிமையாக இருக்கும். இது வந்து இந்தியாவுக்கு வெளியில் நடக்கக்கூடிய உளவு செயல்களை செய்யக்கூடிய ஏஜென்சிக்கு பேர் ரா அப்படின்னு பேர். அமெரிக்காவுடைய CIA போன்று. எப்படி அதே மாதிரி அமெரிக்காவில் FBI என்ற ஒரு லா என்ஃபோர்ஸ்மெண்ட் செட்டப் இருக்கோ, இந்தியாவில் IB என்று ஒன்று இருக்கிறது. அது லா என்ஃபோர்ஸ்மெண்ட் கிடையாது, அது இந்தியாவுக்குள் உளவு தகவல்களை சேகரிக்கக்கூடிய அமைப்பு, இன்டெலிஜென்ஸ் பீரோன்னு பேர். நமக்கு RAW இந்தியாவுக்கு வெளியில இயங்குறது, IB இந்தியாவுக்குள்ள இயங்குறது. இவை இரண்டும் நீங்க வந்து எங்கேயும் ஒரு ஆஃபீஸ் பார்க்க மாட்டீங்க. இது ஐபியுடைய ஆஃபீஸ் அப்படின்லாம் உங்களுக்கு தெரியாது. இது RAW உடைய ஆஃபீஸ்னா நீங்க அவங்கள ரா ஆஃபீஸரா ஐபி ஆஃபீஸரா என்பது கூட உங்களுக்கு தெரியாது. அவர் கார்டு கொடுக்க மாட்டாரு. அதில் வேலை செய்பவர்களை பெரும்பாலும் உங்களுக்கு தெரியாது. அதை தவிர வெளியில் தெரிந்த லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். CBI கேள்விப்பட்டிருப்பீங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேள்விப்பட்டிருப்பீங்க, டைரக்டரேட் ஆஃப் ரெவென்யூ இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று இருக்குது. இது மாதிரிலாம் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம போக வேண்டாம். ஐபியும் ஆர்ஏடபிள்யூவும் உங்களுக்கு வந்து இந்த துரந்தர் படத்தில் வரும். துரந்தர்ங்கிறது என்னன்னா, இந்தியா தொடர்ச்சியாக, இது நான் அந்த படத்துடைய ரிவ்யூவாக பார்க்காதீங்க, இது ரொம்ப நாள் கழிச்சு அதை பார்த்தேன், அது ரெண்டுத்தையும் சேர்க்கக்கூடியதுக்கான காரணமும் நான் சொல்லிடுறேன். துரந்தர் படத்தில் வந்து இந்த ஐபி ஆர்ஏடபிள்யூ ஏஜென்சிஸ் பற்றியான பேரெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. இந்தியாவுக்குள்ள கெட்ட செயல்கள் எதுவும் நடந்துராம, தீவிரவாத தாக்குதல்கள் நடந்துராம இருக்கிறத பார்த்து பார்த்து அது பற்றி உளவறிந்து ஒற்றறிந்து அதற்கான துப்புகளை அடுத்தடுத்த ஏஜென்சிஸ்ட கொடுத்து இதை தடுக்க வேண்டிய வேலை தான் வந்து ஐபி என்ற அமைப்பு செய்கிறது. இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து 3 பெரிய ஈவெண்ட்டை வந்து இந்த துரந்தர் படத்தில் காமிக்கிறாங்க. அதில் ஒன்று வந்து இந்தியன் ஏர்லைன்ஸோடைய விமானத்தை கடத்தி அதை காந்தஹாருக்கு எடுத்து சென்ற, ஆப்கானிஸ்தானில் காந்தஹாருக்கு எடுத்து சென்ற பாகிஸ்தான் பேஸ்டு தீவிரவாதிகள், காஷ்மீர் தீவிரவாதிகள், பல காஷ்மீர் டெரரிஸ்ட் இந்தியாவுடைய ஜெயிலில் இருந்தவர்களை எல்லாம் அதை வைத்து கொண்டு மிரட்டி, இந்தியாவை மிரட்டி விடுவிக்க வைத்தது. இது ஒரு ஈவெண்ட் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவுடைய நாடாளுமன்றத்தின் மீது பாகிஸ்தானிலிருந்து அனுப்பப்பட்ட தீவிரவாதிகள் ஒரு பெரும் தாக்குதலை நிகழ்த்துறாங்க, அது காண்பிக்கப்படுகிறது. அதுக்கப்புறமா மும்பை தாக்குதல், 26/11 என்று நாம் இன்றைக்கு சொல்லக்கூடிய மும்பை தாக்குதல், பாகிஸ்தானிலிருந்து பல தீவிரவாதிகள் கடல் மார்க்கமாக மும்பைக்கு அனுப்பப்பட்டு அவர்கள் அந்த நகரையே ஒரு 3-4 நாட்களுக்கு தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் மிரட்டி வைத்திருந்தார்கள். எண்ணற்றவர்களை கொன்றார்கள். அதெல்லாம் அந்த படத்தில் காண்பிக்கப்பட்டு அந்த படம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு கட்டத்தில் ஐபியை சேர்ந்த அதோடைய தலைவர் மாதவன் அந்த ரோலில் நடிச்சிருப்பாரு. அவர் வந்து நம்முடைய ஒரு நெட்வொர்க்கை பாகிஸ்தானுக்குள்ள உருவாக்கணும், உருவாக்கி சமயம் வரும்பொழுது அவரை பயன்படுத்தி நாம் சில செயல்களை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய ஒரு திட்டத்தை அவர் உருவாக்குவார். அதுதான் படத்தில் நீங்கள் பார்க்கக்கூடியது. அப்போ வந்து நீங்கள் அந்த ஆர்ஏடபிள்யூக்கும் ஐபிக்கும் இடையிலான சில இவங்க சொல்கிறத அவங்க கேட்காத மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனால் உண்மையிலேயே வந்து ஐபிக்கு இந்தியாவுக்கு வெளியில் வேலைகளை செய்வதற்கான பணி கிடையாது. அவர்கள் இந்தியாவுக்கு உள்ளதான் செய்யணும். இப்போ துரந்தர் படத்தில் காண்பிக்கிறதுல சில பிழைகள் இருக்கின்றன. ஆர்ஏடபிள்யூ ரா அப்படிங்கிற ஏஜென்சி தான் இந்திய மண்ணுக்கு வெளியில் உளவு வேலைகளையும் சில நிழல் வேலைகளையும் செய்வதற்கான அனுமதி அவர்களுக்கு தான் இந்திய அரசு கொடுத்திருக்கிறது. இதை தள்ளி வச்சுப்போம். அப்போ நம்ம வந்து இந்த விகாஸ் யாதவ் என்று ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் ரா அலுவலர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
அந்த ரா அலுவலர் ஒரு ஆளை பிடிச்சு, ஒரு பிஸ்னஸ் மேன் என்று சொல்லக்கூடிய நிகில் குப்தாவை பிடித்து அவருக்கு பணம் கொடுத்து, அந்த பணத்தை வைத்து நீ அமெரிக்காவில் ஒரு ஆளை பிடித்து அவரை வைத்து குர்பத்வந்த் சிங் பன்னூனை தீர்த்து கட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் அமெரிக்காவுடைய வழக்கு. பன்னூன் வந்து எப்படின்னா, இவர் வந்து சாதாரண லேசுப்பட்ட ஆள் இல்லை. ஏதோ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு அப்பாவி ஜனத்தை வந்து போட்டு தள்ளுறாங்க, இது என்ன நியாயம் அப்படின்லாம் சில பேர் கேட்கலாம். இவர் சர்வசாதாரணமாக இந்திய அரசின் தலைவர்களை, கட்சி தலைவர்களை கொலை செய்ய வேண்டும் அப்படின்னு சர்வசாதாரணமாக சொல்லி கொண்டிருப்பவர். ஏர் இந்தியாவுடைய விமானங்களை குண்டு வைத்து தகர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றவர். அதாவது வெறும காலிஸ்தான் பிரிய வேண்டும் அப்படின்னு சொல்றதுனா கூட பரவாயில்ல, நிறைய பேருக்கு அந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்கு. காஷ்மீர் பிரிய வேண்டும், பஞ்சாப் பிரிய வேண்டும் அப்படின்லாம் ஐடியாஸ் வச்சிருக்கிறவங்கலாம் இருக்காங்க. ஆனால் ஏர் இந்தியாவுடைய விமானத்தை குண்டு வைத்து தகர்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. கனிஷ்கா அப்படிங்கிற சீக்கிய தீவிரவாதிகள் தான் கனடாலிருந்து போன ஒரு விமானத்தில் குண்டு வைத்து அது அட்லாண்டிக் மேலே வெடித்து சிதறி 200க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு அதில் நிறைய இந்தியர்கள், நிறைய வெளிநாட்டவர் என்று இதெல்லாம் இன்னும் புதுசு கிடையாது, ஏற்கனவே நடந்திருக்கு. அப்படிப்பட்டவர் இவர் மீது பல குற்றச்சாட்டுகளை இந்தியா அமெரிக்க அரசிடம் கொடுத்தது. ஆனால் அமெரிக்கா வந்து அது எதையுமே எடுத்துக்கல. கேட்டால் எங்கள் ஊரில் வந்து ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் ரைட்ஸ் படி எதை பற்றி வேண்டுமானாலும் பேசுவதற்கு ஒருவருக்கு அதிகாரம் இருக்குது, அவருக்கு உரிமை இருக்குது, அதனால இந்த மாதிரியா ஒருத்தர் சொல்றாருங்கிறதுனால நாங்கள் இவரை கைது செய்ய மாட்டோம் அப்படிங்க இந்தியா வந்து நிறைய தகவல்களை கொடுத்தும் இவர் மீது உள்ள குற்றச்சாட்டுகளை கொடுத்தும் அவர்கள் செய்யலை. பன்னூனுடைய கூட்டாளி கனடால ஹர்தீப் சிங் நிஜார் அப்படின்னு, அவரும் அதே சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அமைப்புடைய கனடிய தலைவராக இருக்காரு. அங்கே ஒரு குருத்வாரால அவர் வந்து அதை வழிநடத்தக்கூடிய இந்த கமிட்டியுடைய தலைவராகவும் ஆனவர். இப்போ இந்த மே 2023 தான் பன்னூனை கொலை பண்றதுக்கு Nikhil Gupta முயன்றார் என்று அவர் மீது அமெரிக்க அரசு குற்றம் சாட்டியது. இது நடந்தது மேல. ஜூன் 2023 நிஜார் வந்து சுட்டுக் கொல்லப்படுகிறார். அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களால் ஹர்தீப் சிங் நிஜார் சுட்டுக் கொல்லப்படுகிறார் கனடால. உடனே கனடிய அரசு என்ன சொன்னதுன்னா, இதுக்கு முழு காரணம் இந்தியா தான், யாரோ ஆட்களை வைத்து ரெண்டு பேர் வந்து சுட்டு கொன்னுட்டு போயிருக்காங்க, எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரொம்ப வேகான சிசிடிவி கேமரா ஃபீடு தான் கிடைச்சிருக்கு, பட் இதுக்கு முழு காரணம் இந்தியா தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இந்தியா அதை உடனடியாக மறுத்தது. நிஜார் கொலை செய்யப்படுவது வந்து ஜூன் 2023. மே 2023 Pannun கொலை செய்யப்படுவதற்காக Nikhil Gupta பேசுகிறார். செப்டம்பர் 2023 சுக்தூல் சிங் அப்படிங்கிறவர் இன்னொரு காலிஸ்தானி ஆதரவாளர் கனடாவில் சுட்டுக் கொல்லப்படுகிறார். அடுத்தடுத்து இரண்டு கொலைகள் கனடால நடக்குது. உடனே கனடா அரசு வந்து இந்திய அரசு மீது பயங்கர கோபம். அவர்கள் இந்திய தூதரகத்திலிருந்து ஒரு 6 பேரை வெளியே அனுப்புகிறார்கள். நீங்கள் வந்து பர்சனா நான் கிராட்டா, நீங்கள் எங்களுடைய தூதரகத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் இந்தியாவுக்கு போய்விடுங்கள் அப்படின்னு அவங்கள வந்து அனுப்பிடுறாங்க. இந்தியா பதிலுக்கு ஒரு 6 பேரை கனடிய தூதரகத்திலிருந்து அனுப்புது. அதுக்கப்புறம் வந்து இந்திய கனடா உறவுங்கிறது மிக பயங்கரமாக வீழ்ச்சி அடையுது. அந்த சமயத்தில் அங்கே கனடிய பிரதமராக ஜஸ்டின் ட்ரூடோ இருக்காரு. இந்திய கனடிய உறவுல வந்து ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி. இந்தியா ரொம்ப நாளாகவே கனடாட்ட சொல்லிட்டு இருக்கு, இந்திய நலன்களுக்கு எதிரானவர்களுக்கு நீங்கள் புகலிடம் கொடுத்து வருகிறீர்கள், இந்த நிஜார் போன்றவர்கள் எல்லாம் நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த இடத்தை வைத்துக்கொண்டு இந்தியாவுக்கு எதிராக திட்டம் தீட்டுகிறார்கள், ஆயுதங்களை ட்ரக்ஸ் போன்றவற்றையெல்லாம் இந்தியாவுக்குள் கொண்டு வருவதற்கு அவர்கள் காரணமாக இருக்கிறார்கள், இதன் காரணமாக எங்களுக்கு பஞ்சாப்ல எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வருது என்று நிறைய எவிடன்ஸ் இந்தியா கொடுத்தும் கூட கனடா அரசு வந்து அதை கையில் எடுத்துக்கொள்ள தயாராக இல்லை. ஜூன் 2023 ஹர்தீப் சிங் நிஜார் கொல்லப்படுகிறார். பிறகு செப்டம்பர் 2023 சுக்தூல் சிங் அப்படிங்கிறவர் கொல்லப்படுகிறார். Pannun வந்து கொலையிலிருந்து தப்பி விடுகிறார். ஏன்னா இவங்க அந்த பாட்ச்டு ஆப்ரேஷன், Nikhil Gupta வந்து சரியான ஆளை பிடிக்கலை அப்படிங்கிறது அதன் காரணமாகத்தான் நமக்கு அந்த பார்ட்டே தெரிய வருது. இதுதான் வந்து இப்பொழுதைக்கு இனி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். இந்திய கனடா உறவை இப்போ ஒரு மாதிரியாக பேட்சப் பண்ணி மீண்டும் ஒரு ஒரு நல்ல டைரக்ஷனில் கொண்டு போகிறதுக்கு இரண்டு நாடுகளும் முயன்று கொண்டிருக்கின்றன. இந்தியா அமெரிக்காவுக்கு இடையேயான உறவு, அந்த ட்ரேட் பேக்ட் அது இதெல்லாம் நடக்கும் பொழுது அதற்கும் இந்த விஷயத்துக்கும் நேரடி தொடர்பு இல்லை. ஏன்னா இதெல்லாம் நடந்தது வந்து ஜோ பைடன் குடியரசுத் தலைவராக இருந்த பொழுது காலகட்டத்தில் நடந்த விஷயம் அது. ட்ரம்ப் வந்து அதை பெருசாக ஒன்றும் கன்சிடர் பண்ணல. ட்ரம்ப் எதுவும் இது வரைக்கும் ட்வீட்டோ அல்லது ட்ரூத் சோஷியல்லையோ எதுவும் எழுதின மாதிரி தெரியல இந்த விஷயத்தை பற்றி. 2-3 சின்ன விஷயங்களுக்குள்ளே வந்துடுவோம் நம்ம. நமக்கு எதிரான ஒரு சில கருத்துக்களை, இன்க்ளூடிங் வயலண்ட் கருத்துக்களை கொண்டவர்கள் வெளிநாடுகளில் இருக்கும் பொழுது என்னதான் நாம் செய்யலாம், நமக்கு என்ன ரோல் இருக்கு, உலக நாடுகள் என்ன செய்கின்றன? பெரும் வல்லரசு நாடுகள் எல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் பிற நாடுகளில் புகுந்து பல்வேறு அதிரடியான செயல்களை செய்திருக்கின்றன. இப்போ அமெரிக்காவை எடுத்துப்போம். அமெரிக்கா வந்து பல நாடுகளில் அமெரிக்காவின் CIA என்னென்னவோ காரியங்களை செய்திருக்கிறது, ஆட்சி மாற்றங்களை செய்திருக்கிறார்கள். ரொம்ப கடைசியா வெனிசுவேலாவுடைய அதிபராக இருந்த நிக்கோலோஸ் மதுரோவை அவங்களுடைய ஆட்களை உள்ள அனுப்பிச்சு அவரை பிடிச்சு கொண்டு வந்து இன்றைக்கு உலக நாடுகள்கிட்ட எந்த அனுமதியும் கேட்கல, ஐநாட்டை எந்த அனுமதியும் கேட்கல, அவரை கொண்டு போய் நியூயார்க்கில் ஒரு கோர்ட்டில் அவரை நிறுத்தி இவர் வந்து குற்றவாளி அப்படின்னு அவங்க வந்து ஒரு கேஸ் நடத்திட்டு இருக்காங்க. அவர்களுடைய லிஸ்ட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து கணக்கு வழக்கிலேயே இருக்காது. இதே காரியத்தை USSR செய்தது, அதன் பிறகு ரஷ்யா செய்திருக்கிறது, இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறது. இந்த காரியத்தை இஸ்ரேல் தொடர்ந்து செய்து வந்திருக்கிறது. சில நேரங்களில் சொல்லுவாங்க, அதாவது முக்கியமாக இந்த ஹாலோகாஸ்ட்னு அவங்க சொல்லக்கூடிய யூத படுகொலை, அது வந்து ஜெர்மனியில் நாட்சிகளால் செய்யப்பட்டது. அந்த நாட்சியில் தப்பித்து பிற நாடுகளுக்கு போனவர்களை துரத்தி துரத்தி கண்டுபிடித்து கொலை செய்தார்கள். அதை அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை தாண்டி ஹமாஸ், ஹிஸ்பொல்லா இந்த அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் தலைவர்களை எல்லாம் அவர்கள் வெவ்வேறு நாடுகளில் பல விதங்களில் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அஃபீஷியலாக அவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. உலக நாடுகளும் இதை பாதிக்கப்பட்ட நாடுன்னு ஒன்று இருக்கும். அவர் வந்து UAE இருக்கும் பொழுது இந்த கொலை நடந்திருக்கும். இல்லைன்னா அது வந்து இப்போ கத்தாரில் நடக்கும் பொழுது ஒரு பெரிய கொலை சம்பவத்தை நிகழ்த்த பார்த்தார்கள், அது சரியாக நடக்கலை. அந்த நாடுகள் வந்து எதிர்த்து குரல் கொடுக்கும். சில சமயங்களில், ரொம்ப சில சமயங்களில் அமெரிக்கா வந்து இஸ்ரேலை கூப்பிட்டு கண்டிக்கும், அவ்வளோதான். அதுவும் ரொம்ப குயட்டாக நடக்கும். ஸோ அந்த விதத்தில் இந்த நாடுகளையெல்லாம் ஒப்பிடும் பொழுது இந்தியா ஒன்றும் பெருசாக தவறாக செய்திடல. இந்திய அரசு ஒன்றுமே சொல்லலை, எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. நான் இப்போ சொன்ன ஒரு 3 நாடுகள் எடுத்துங்க, அது அமெரிக்காவாக இருக்கட்டும், USSR ரஷ்யாவாக இருக்கட்டும், இஸ்ரேலாக இருக்கட்டும், அவர்கள் எல்லா இடங்களிலும் செய்வது தான். அமெரிக்காவுடைய கோபம் என்னன்னா, நான் போய் உலகம் முழுக்க செய்கிறேன், நீ என் ஊர்லேயே வந்து நீ இதை செய்ய பார்க்குறியா அப்படின்னு. இதில் ரெண்டாவதாக நான் இன்னொரு செயலை எடுத்துப்போம். இதை விட கோமாளித்தனமாக ஒருவர் எதையும் செய்ய முடியாது. அவர் இந்த மாதிரி வந்து பேக்கு மாதிரி யாரோ ஒருத்தனை செக் குடியரசுல இருக்கிற ஒரு பிஸ்னஸ் மேனை கூப்பிட்டு, இந்தாப்பா உனக்கு காசு, நீ அமெரிக்காவுக்கு போ, யாரையாவது இப்படி அப்படின்னு ஓப்பனாக அவர் ஜிமெயிலில் எழுதியிருக்காரு மெயில் அப்படின்னு அவங்க வந்து அமெரிக்க தரப்புலேருந்து சில எவிடன்ஸ் கொடுக்குறாங்க. I hope that is not the case. இதுக்கு வேறு சில தியரிஸ் வந்து சிலர் சொல்கிறாங்க. உண்மையிலேயே வந்து இந்த Nikhil Gupta அப்படிங்கிறவர் வந்து அமெரிக்காவுடைய ஒரு இன்ஃபார்மன்ட் ஒருத்தர், அவரை வச்சு இந்த மாதிரி பொய்யாக ஒரு வழக்கு புனைந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு சில கருத்து நிலவுது. அது வந்து இந்தியாவுடைய ராவுடைய ஒரு முன்னாள் தலைவருடைய கருத்தாக இருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து கருத்தில் எடுத்துக்கணும். உண்மை என்ன அப்படிங்கிறது வந்து கடைசி வரைக்கும் வெளியில வரப்போவதே கிடையாது. இதுல மூன்றாவதான விஷயம் வந்து இந்தியாவுடைய ரோல் எப்படி இருக்கணும். நீங்கள் போய் எவிடன்ஸ் கொடுக்குறீங்க, அமெரிக்காவோ கனடாவோ பிரிட்டனோ கொஞ்சம் கூட கவலைப்படுறதில்லை. பிரிட்டனில் வந்து காலிஸ்தானி போராட்டக்காரர்கள் பல முறை இந்திய எம்பசி மீது, இந்திய ஹை கமிஷன் மீது தாக்குதல் தொடுத்திருக்கிறார்கள். குடியரசு தின நிகழ்ச்சி அல்லது சுதந்திர தின நிகழ்ச்சி நடக்கும்போது இந்த ஃப்ளோட்டில்லான்னு சொல்லுவோம், ஒரு அலங்கரிக்கப்பட்ட வண்டி ஒன்று போகும், அது ஒரு குறிப்பிட்ட காட்சியை சித்தரிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கனடாவில் இந்த காலிஸ்தானிகள் இந்திரா காந்தி உருவ பொம்மையை வைத்து அவரை 2 பேர் சுடுவது போன்ற, மெஷின் கன்னை வைத்து சுடுவது போன்று, அவர் கீழே விழுவது போன்ற ஒரு காட்சியை உருவாக்கி அதை வண்டியில் எடுத்துட்டு போனாங்க. இதெல்லாம் நீங்க கூகுள் பண்ணி பாருங்க நீங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு செயலை ஒரு நாடு தன்னுடைய நட்பு நாடு ஒன்றின் ஒரு தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டதை பெருமையாக காண்பிக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை அவர்கள் ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் ரைட்ஸ், எங்களுக்கு வந்து யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம், செய்யலாம், ஒரு கொலையைத்தான் செய்யக்கூடாது அல்லது அதற்கான திட்டமிடக்கூடாது, ஆனால் கொலை செய்வேன் என்று சொன்னால் அது தவறு இல்லை அப்படின்னு ஒரு நாடு நினைக்குதுன்னா, இந்தியா வந்து சட்டப்பூர்வமாக சில செயல்களை செய்ய பார்க்கும். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தில் பாகிஸ்தான் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கிறது. குற்றச்செயலை செய்யக்கூடியவர் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்குள் வந்து குண்டு வைக்கிறது, யாரையாவது சுட்டுக் கொல்றது, ஏதாவது இந்திய ஆர்மி கேம்ப் மேலே தாக்குதல் நிகழ்த்துவது, நிகழ்த்திட்டு அவங்க ஓடி போய் அந்த பக்கம் போயிடுவாங்க. நாம வந்து ஒரு பெரிய டாசியர் ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு போய் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம் அவங்கள்ட்ட. 26/11க்கு பக்கம் பக்கமாக நம்ம கொடுத்தோம், யார் யார் என்னென்னலாம் செய்தார்கள், எங்களுக்கு என்னென்ன எவிடன்ஸ் எல்லாம் இருக்குன்னு. அந்த எவிடன்ஸை வந்து அவங்க வந்து தூக்கி குப்பையில போட்டுட்டு அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ணுறதா இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவர்களுடைய நாட்டில் இந்த ஜெய்ஷே முகமது, லஷ்கர் இ தொய்பா போன்றவற்றின் தலைவர்கள் எல்லாம் தைரியமாக நடமாடுகிறார்கள். அவர்களுக்கு ஆயுதம் ஏந்திய காவலர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய கேம்ப் இருக்கு. இப்போ முரீத்கே அப்படிங்கிற இடத்துல வந்து அவர்களுடைய கேம்ப் இருக்கு. பஹாவல்பூர் அவங்களுடைய கேம்ப் இருக்கு. அதுதான் வந்து ஆபரேஷன் சிந்தூர் சமயத்தில் அந்த கேம்ப் மீது என்று குறிப்பிட்டு தாக்கி நம்ம அழித்தோம். இதற்கு முன்னாடியும் நம்ம அதை செய்திருக்கிறோம். இதற்கு முன்னாடி இந்தியா மீதான தாக்குதல் நடந்த சமயத்தில் வர்தமான் அப்படிங்கிறவர் விமானத்தில் ஏறி போய் அங்கே விழுந்து அதற்கு பிறகு அவர் மீண்டும் மீட்கப்பட்டது, அந்த கதையெல்லாம் தெரியும் அல்லவா? அந்த சமயத்திலே நம்ம இந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தினோம். இது எல்லாத்தையும் நீங்கள் அடிப்படையாக பார்க்கணும். நம்ம இப்போ நம்ம என்ன இந்தியா என்ன பண்ணுதுன்னா, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் நம்ம தொடர்ந்து போய் போர் பதற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்க முடியாது. இந்த நிலையில பாகிஸ்தான்ல தொடர்ச்சியாக பல இந்தியா மீது குற்றமிழைத்தவர்கள் அப்படின்னு இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய எவிடன்ஸை பேஸ் பண்ணி பலர் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். ஈவன் போன வாரத்திலையும் கூட அந்த மாதிரியான ஒரு கொலை சம்பவம் நடந்தது. ஆனால் தொடர்ச்சியாக ஒரு 25க்கும் மேற்பட்ட கொலைகள், பெரும்பாலும் காஷ்மீர் தீவிரவாதிகள் அல்லது இந்த லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷே முகமது போன்றவர்களுடைய அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. அந்த லிஸ்ட்டை வந்து அவ்வப்போது சில பத்திரிகைகளும் பிரசுரிப்பது உண்டு. அது இந்த சோஷியல் மீடியாலெல்லாம் பர்டிகுலர்லி ட்விட்டரில் அல்லது X.comல இன்றைக்கு வந்து அன்னோன் மென் அப்படின்னு போட்டு அதை வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய நம்முடைய இந்தியர்களையும் நம்ம பார்க்குறோம். இதை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இதை ஹேண்டில் பண்ணணும். இப்போ ஒவ்வொரு நாடும் எல்லையை தாண்டி இந்த செயலை செய்து கொண்டிருந்தால் நமக்கு வந்து நிம்மதியாக நம்ம தூங்க முடியாது யாருமே. பொதுவாக நாடுகள் வந்து ஒன்று சேர்ந்து இதை ஒட்டுமொத்தமாக முறியடிக்கிறது அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டுக்கு வரணுமே தவிர, இப்போ ஒரு உதாரணம், அமெரிக்கா சுக்குநூறாக வேண்டும் அப்படின்னு இந்தியாவில் ஒரு அமைப்பு அமெரிக்காவிலிருந்து வெளியேறி இந்தியாவுக்கு வந்து குடியுரிமை வாங்கி கொண்டு ஒரு சில பேர் அதற்கென்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அவர்கள் தொடர்ச்சியாக அமெரிக்காவுக்கு எதிரான கருத்துக்களையும் கோஷங்களையும் நடத்தி அமெரிக்க அதிபர்களுடைய கொடும்பாவியை இங்கே எரித்து இது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் அமெரிக்கா என்ன செய்யும்? நியாயமாக உங்களிடம் சொல்கிறோம், நீங்கள் ஒன்றும் செய்வதாக இல்லை. உங்களுடைய கோர்ட்ஸ் எல்லாம் இதை வந்து என்டர்டெயின் பண்ணுறது போலவே தெரியல. இதில் வந்து நாம் மாரல் ஸ்டான்ஸ் எல்லாம் எடுத்துக்க போகிறதில்லை. இது காந்தி தேசம், இது செய்யலாம், இது செய்யக்கூடாது என்று. ஏனெனில் நாடுகள் படைகளை வைத்திருக்கின்றன, அகிம்சையை அவர்கள் பின்பற்றுவதில்லை, தங்களுக்கு எதிர்ப்பவர்களை வெளிநாடுகளில் சுட்டுக் கொள்கிறார்கள். அவர்கள் யாருக்கு அவர்கள் ஒரு விதத்தில் வந்து இது ஒரு இம்யூனிட்டி கொடுக்குறாங்கன்னா தங்களுடைய நாட்டை சேர்ந்தவர்களை டியூ ப்ராசஸ் ஆஃப் லா அப்படிங்கிறதை பின்பற்ற வேண்டும்ங்கிறாங்க. அப்படியுமே பார்த்தீங்கன்னா ஏதோ காரணத்தை சொல்லி இந்த ஐஸ் ஏஜென்ட்ஸ் அப்படிங்கிற immigration and customs enforcement agency அமெரிக்காவில் 2 பேரை மின்னசோட்டா நகரில் கடந்த ஒரு மாதத்துக்குள்ள அவங்க வந்து கொன்னுட்டாங்க. அமெரிக்க குடியுரிமை பெற்ற அமெரிக்க பிரஜைகளை. அது அங்கே மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் கையில் துப்பாக்கி ஏந்தி ஊருக்கு நடுவில் போய் யாரையோ ஒரு தள்ளி விட்ட ஒருத்தரை போய் பிடிச்சு தூக்குறவங்கள அவர்கிட்ட துப்பாக்கி இருக்குன்னு டப்புன்னு போட்டு சுட்டு கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அங்கே கொந்தளிப்பை ஏற்படுத்துது. ஸோ நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது கொஞ்சம் கவனமாக, அதாவது ஒரு நாட்டுடைய உறவுங்கிறத ஒரு இன்னொரு நாட்டுடைய ஒரு சில கவலைகளை நீங்கள் சென்சிட்டிவாக பார்க்கணும். அதை பார்க்க கனடாவும் அமெரிக்காவும் பிரிட்டனும் தவறுகின்றன. இப்பொழுது ஆஸ்திரேலியாவும் அதில் அடக்கம். இந்த நாடுகள் வந்து இஸ்ரேல் விஷயத்தில் இப்படி நடந்து கொள்ளுமா? இஸ்ரேலுக்கு எதிராக கருத்துக்களை வெளிப்படுத்துபவர்களை அவர்கள் எவ்வாறு நடத்துகிறார்கள்? இஸ்ரேலிகள் சர்வசாதாரணமாக பல இடங்களில் போய் கொலைகளை செய்கிறார்களே, அதெல்லாம் அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ரொம்ப ரொம்ப பெருசாக சொல்கிறாங்க. அமெரிக்க மண்ணில் அமெரிக்க பிரஜை ஒருவரை கொலை செய்வதற்கான ஒரு திட்டம் தீட்டுவதுங்கிறது வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதே சமயம் அவர் மீதான சில கட்டுப்பாடுகளையும் நீங்கள் விதிக்கணும். அதுதான் நம்ம கேட்கறது. இவருக்கு வழக்கு நடக்கிறதுக்கு இனிமேல் ஒன்றும் இல்லை, இவர் கில்ட்டின்னு ஒத்துக்கிட்டாரு, அதனால இவருக்கு சென்டென்சிங் கொடுக்க போறாங்க. அடுத்து விகாஸ் யாதவ்ங்கிறவர் என்ன பண்ண போறாங்க, இந்திய அரசோடு அவர்கள் என்ன பேச்சுவார்த்தை நடத்த போகிறார்கள் அப்படிங்கிறத அவர்களுடைய ஃபாரின் ஆஃபீஸ், அவங்களுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் என்ன பண்ண போறாரு அமெரிக்காவில் அப்படிங்கிறத பார்க்கணும். இதை எடுத்துக்கொண்டு கனடா இந்தியா உறவு எப்படி போக போகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இந்திய தரப்பிலிருந்து இந்த காலிஸ்தான் விஷயம் குறித்து என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடக்கப் போகின்றன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். வணக்கம், நன்றி. நான் பத்ரி சேஷாத்ரி, இது Kizhakku News.